வச்சுலாம் சோறாக்க முடியாது.
சார் வணக்கம் சார். மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி கிராமம். இந்த பள்ளிக்கூடத்துல சத்துணவு சாப்பாடு போடுறாங்க. அரிசியை பாருங்க. இந்த அரிசியை புள்ளிய சாப்பிட்டு மூணு நாளா வாந்தி எடுத்து நிக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாசமா வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிடுதுங்க. நல்லா அரிசியை பாருங்க சார். இந்த அரிசி என்ன மையம் பூத்து போய் கோடி கூட திங்காது சார் இந்த அரிசி. இந்த புள்ளிய சார்ந்தா இந்த மூணு நாலு புள்ளிய இந்த புள்ளியில பாத்தீங்க எல்லாம் வாந்தி எடுத்திருக்கு மூணு நாளா. இந்த புள்ளிகளுக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா யார் பொறுப்பு எடுத்துக்கிறது? இந்த சத்துணவு அமைப்பாளர் பீவுலான்னு ஒரு பாப்பா வந்து பேசுது, நீங்க கவர்மெண்ட்ல குடுக்கறதா நான் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது. இது என்ன கதை இது? இதுதான் திராவிட மாடலா? இது என்ன கதை செய்யுது? இது மாதிரி பண்ணா என்ன அர்த்தம்? இது யாரு கேக்குறது? நல்லா பாத்துங்க, பள்ளிக்கூடத்தை பாத்துங்க. நல்லா காட்டுச்சேரி கிராமத்துல உள்ள பள்ளிக்கூடம்
எங்க எல்லாம் எடுத்து அனுப்புங்க.
இங்க பாருங்க சார். இப்போதான் பள்ளிக்கூடம் கட்டுறாங்க பாருங்க. காட்டுச்சேரி கிராமத்துல உள்ள பள்ளிக்கூடம். இந்த சாப்பாடுலாம் இப்படி இருக்கு. சாப்பாட்டுல.